Welcome to 5 Minute Videos. Urban Legends பற்றின இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது மெக்சிகோவில் சொல்லப்படுற ரொம்பவே பிரபலமான ஒயிட் டெத்துன்ற ஒரு அர்பன் லெஜெண்டை பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெக்சிகோவை பேஸ் பண்ணி இது வரைக்கும் நிறையவே பயமுறுத்தக்கூடிய urban legends சொல்லப்பட்டிருக்கு. லைக் லா லொரானா, எல் சில்போன், இன்னும் பல லெஜெண்ட்ஸை சொல்லலாம். அதில் one of the scariest legend தான் இந்த ஒயிட் டெத். மெக்சிகோவில் இதை லா முவர்டோ பிளாங்கோன்னு டேர்ம் பண்ணுறாங்க. முதல்ல இந்த ஒயிட் டெத் சம்பந்தமாக பரவன முதல் ஸ்டோரியை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதோட ஆரிஜின் ஸ்டோரி பற்றியெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி மெக்சிகோ நகரத்தில் இருந்த ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஒரு நபர் ஒரு மாதிரி பதற்றமா உட்கார்ந்து இருந்திருக்காரு. அதை பார்த்தவங்க முதல்ல என்ன நினைச்சாங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல யாரையாவது அட்மிட் பண்ணியிருப்பாங்க போல, அதனாலதான் இப்படி கொஞ்சம் டென்ஷனா உட்கார்ந்துருக்காருன்னு தான் முதல்ல நினைச்சாங்க. பட் கொஞ்ச நேரத்திலேயே அவரோட பதட்டம் அதிகமாகி திடீர்னு கத்தி ஆள ஆரம்பிச்சிருக்காரு. சுத்தி இருந்தவங்க ஒன்னும் புரியாம அவரை பார்த்திருக்காங்க. சிலர் அந்த நபர்கிட்டயே போய் என்ன நடந்துச்சு, யாருக்காவது ஏதாவது பிரச்சனையா, இல்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் ஒருவித பயத்தோட என்னை காப்பாத்துங்க, அவ என்னை கொன்னுடுவான்னு சொல்லி மறுபடியும் அழ ஆரம்பிச்சிருக்காரு. அவரை முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்தி யார்கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தணும், யாரு உங்களை கொல்ல வர்றான்னு கேட்டிருக்காங்க சுத்தி இருந்தவங்க. இந்த சமயத்துல என்னதான் அவர் தன்னைத்தானே அமைதிப்படுத்திக்க நினைச்சாலும் அவருக்குள்ள இருந்த பயம் நல்லாவே வெளியே தெரிஞ்சது. ஒரு மாதிரி நடுங்கின குரல்லையே அவளோட பேரு லா முவர்டோ பிளாங்கோ, ஏற்கனவே அவ என்னோட தங்கச்சியை கொன்னுட்டா, அடுத்தது என்ன கண்டிப்பா கொன்னுடுவான்னு சொல்லிட்டு மறுபடியும் பயந்து அழ ஆரம்பிச்சிருக்காரு. இதை கேட்டவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி லா முவர்டோ பிளாங்கோன்னு ஒரு பேரை அவங்க கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனா அந்த நபர் அவ என்னை தேடிக்கிட்டு இருக்கா, அவ என்னை கண்டுபிடிச்சிடுவான்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. இதை கேட்டவங்க யார் அந்த லா முவர்டோ பிளாங்கோ, உங்களுக்கும் அந்த நபருக்கும் என்ன சம்பந்தம், எங்களுக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ சுத்தி நின்ன எல்லாரையும் பார்த்து லா முவர்டா பிளாங்கோன்னா ஒயிட் டெத்துன்னு அர்த்தம்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு அந்த நபர். அந்த கதை என்னன்றதை கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம், because அதுதான் ஆரிஜின் ஸ்டோரியும் கூட. அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் சுத்தி நின்றுட்டு இருந்தவங்களுக்கு அதை நம்பலாமா வேணாமான்னு கூட தெரியல. சில பேர் இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான், இதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த நபர் அவங்க சொன்ன எதையுமே கேட்கல. Because அவருக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி. இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும் போதே எதையோ பார்த்து பயந்த மாதிரி அந்த நபர் திடீர்னு எந்திரிச்சு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு ஓட ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த நபரை யாருமே பார்க்கல.
இதுக்கப்புறம் தான் யாருமே எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்தது. அந்த நபர்கிட்ட இருந்து யாரெல்லாம் அந்த ஒயிட் டெத்தோட கதையை கேட்டாங்களோ அவங்க எல்லாருமே ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா ரொம்ப கொடூரமான முறையில இறந்து போக ஆரம்பிச்சாங்க. அவங்கன்னு மட்டும் இல்ல, அந்த ஒயிட் டெத் கதையை யாரெல்லாம் கேட்டாங்களோ அது அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அவங்களோட கொலீக்ஸா இருக்கலாம், இல்ல யார் அந்த கதையை கேட்டாலும் அடுத்த சில நாட்கள்ல அவங்களோட மரணம் ரொம்ப கொடூரமா நிகழ ஆரம்பிச்சுதான். சரி, அவங்களுக்கு அந்த கதையை சொன்ன அந்த நபர் என்ன ஆனாருன்னு கேட்டா, அவரும் அன்னைக்கு ராத்திரியே யாராலையோ ரொம்ப கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டாரு. ஆனா அந்த கதை அவங்களோட ஸ்டாப் ஆயிருச்சானா அதுதான் இல்லை. எப்படியோ தொடர்ச்சியா இந்த கதை பலருக்கும் பரவ ஆரம்பிச்சது. அண்ட் அந்த கதையை கேட்டவங்கள நிறைய பேர் இறந்து போக ஆரம்பிச்சாங்களாம். இப்போ நீங்க கேட்டது இந்த ஒயிட் டெத் சம்பந்தமா பரவுன முதல் கதைகள்ல ஒண்ணு, லா முவர்டோ பிளாங்கோ. அதாவது ஒயிட் டெத் சம்பந்தமான ஏகப்பட்ட கதைகள், அதுவும் பயமுறுத்தக்கூடிய கதைகள் மெக்சிகோ முழுவதுமே சொல்லப்பட்டு வருது. இப்போ இதோட ஆரிஜின் ஸ்டோரி என்ன, இந்த கதை எப்படி முதல்ல பரவ ஆரம்பிச்சதுன்றத பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். இதுக்கு சொல்லப்படுற பேக் ஸ்டோரியை வச்சு பார்க்கும்போது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி மெக்சிகோவோட ரூரல் ஏரியாவில் ஒரு இளம் பெண் வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யாருமே கிடையாது, அப்பா அம்மாவும் கிடையாது, அவங்களோட கிராண்ட் பேரண்ட்ஸ் கூட தான் அவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. இதனால அந்த பொண்ணு ரொம்பவே லோன்லியா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு டைமுக்கு மேல அந்த பொண்ணோட தாத்தா பாட்டியும் இறந்து போயிடுறாங்க. இதனால அந்த பொண்ணு தனியாவே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த லோன்லினஸை அந்த பொண்ணுனால தாங்கிக்கவே முடியல. பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க ஒரு கட்டத்துக்கு மேல இறந்து போயிடலான்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்படி அவங்க முடிவு பண்ணதுக்கு அப்புறமா பண்ணி இறந்து போயிருக்காங்க. ஆனா அவங்க சாகறதுக்கு முன்னாடி அவங்க நினைச்சதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அப்படி என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நான் இந்த உலகத்துல வாழ்ந்ததையோ இப்படி ஒரு பொண்ணு இருந்ததோ கூட யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படி யாருக்காவது தெரிஞ்சிருந்தாலும் சரி, அதை வேற நபர்களுக்கு சொன்னாலும் சரி, அவங்கள நான் கண்டிப்பா கொன்னுடுவேன்ற ஒரு சபதத்தோட அந்த பொண்ணு இறந்து போயிருக்காங்க. அந்த பொண்ணு இறந்து போய் சில நாட்களுக்கு அப்புறம் தான் அவங்களோட உடலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஊர்க்காரங்களே அந்த பொண்ணுக்கு லாஸ்ட் ரைட்ஸை பண்ணியிருக்காங்க. இது நடந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஊர்ல பல அமானுஷ்யமான நிகழ்வுகள், அதுவும் குறிப்பா மர்மமான இறப்புகள் நடக்க ஆரம்பிச்சது. அமைதியா இருந்த ஊர்ல திடீர்னு மர்மமான இறப்புகள் ஏற்பட ஆரம்பிக்கவும் அதுக்கு என்ன காரணம்ன்றதையும் அதை எப்படி சரிபடுத்த முடியுன்றதையும் தேட ஆரம்பிச்சாங்க அந்த ஊர்ல இருந்த மக்கள். சில இறப்புகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான காரணம் என்னன்றதே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதை பத்தி தேடும்போது அந்த ஊர் மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. என்னன்னா, இறந்து போன அந்த பொண்ணை பத்தி அது வருத்தப்பட்டு பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, தன்னை பத்தி பேசுறதையே அந்த பொண்ணோட ஆவிக்கு பிடிக்கலன்றதை கண்டுபிடிச்சாங்க அந்த ஊர் மக்கள். யாரெல்லாம் அந்த பொண்ணை பத்தி பேசுறாங்களோ அவங்கள பழி வாங்குறதுக்காக இறந்து போன அந்த பொண்ணோட ஆவி அடுத்த சில நாட்கள்லயே அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிருமா. முதல்ல அவங்களோட வீட்டு கதவை தட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு அமானுஷ்யமான நிகழ்வுகள் அவங்கள சுத்தி நடக்க ஆரம்பிக்கணும். ஒருவேளை இதை பத்தி தெரியாம ராத்திரியில அவங்களோட வீட்டு கதவை தட்டும்போது யாராவது திறந்தாங்கன்னா அப்போ அந்த பொண்ணோட ஆவி அவங்கள கொடூரமா கொன்னுட்டு போயிடுமா.
அப்போ கதவை திறக்காம இருந்தா அதுகிட்ட இருந்து தப்பிக்கலாமான்னு கேட்டா அது வெறும் டெம்பரவரி தான் சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பொண்ணோட ஆவி தன்னை பத்தி பேசினவங்களை கண்டிப்பா கொன்னுடுதுன்றதையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இருக்க ஒரே வழி என்னன்னா இறந்து போன அந்த பொண்ணை பத்தி யார்கிட்டயும் பேசாம இருப்பது. ஒருவேளை அந்த கதையை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை மத்தவங்களுக்கு சொல்லாம இருப்பதன் மூலமா அந்த பொண்ணோட ஆவிக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியுன்ற மாதிரி எல்லாம் ஊர் மக்கள் பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பத்தி அந்த ஊர் மக்கள் பேசுறதையே நிறுத்தி இருக்காங்க. பட் அந்த ஊரை சேர்ந்த யாரோ ஒருத்தர் மூலமா அந்த கதை வெளியே போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இப்படி ஒரு பொண்ணு இருந்தான்னு யாருக்கெல்லாம் தெரிஞ்சுதோ, தெரிஞ்சா கூட பரவாயில்ல, அதை யாரெல்லாம் மத்தவங்களுக்கு சொல்றாங்களோ அது சம்பந்தமான எல்லா ட்ரேஸையும் அழிப்பதற்காக அந்த பொண்ணோட ஆன்மா அவங்களையெல்லாம் தேடி தேடி கொல்வதா சொல்றாங்க. இப்படி பரவ ஆரம்பிச்ச அந்த கதை ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு கர்ஸ்டு ஸ்டோரியாவும் மெக்சிகோல பார்க்கப்பட ஆரம்பமாச்சு. இப்போ என்ன மாதிரியே உங்களுக்கும் இந்த கதை தெரிஞ்சிருச்சு. ஸோ வெளியே யார்கிட்டையும் சொல்லாதீங்க. என்ன பயந்துட்டீங்களா? Sorry for that. இப்போ இந்த ஸ்டோரிக்கு பின்னாடி இருக்க சில உண்மை தகவல்களை பத்தியும் பார்க்கலாம். மெக்சிகோல சொல்லப்படுற மற்ற பிரபலமான அர்பன் லெஜெண்ட்ஸான லா லோரானா, எல் சில்போன் மாதிரி இது ரொம்ப காலமா சொல்லப்பட்டு வர்ற ஒரு லெஜெண்டான்னு பார்த்தா அதுல பல சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா லா லோரானா பத்தின கதைகளை எல்லாம் ஆல்மோஸ்ட் 200-300 வருடங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட கதைகள் மூலமா கடந்து வந்திருக்கு. ஆனா இந்த ஒயிட் டெத் பத்தின பதிவுகள் எப்போ இருந்து பார்க்க முடியுதுன்னு பார்த்தா ஏர்லி 2000ஸ்ல இருந்து தான் பார்க்க முடியுது. இன்னும் சரியா சொல்ல போனா இது இன்டர்நெட் மூலமா பரவன ஒரு கதையா கூட இருக்கலாம். 2010ஆம் ஆண்டுக்கு அப்புறம் மெக்சிகோவை பேஸ் பண்ணி உருவான ஹாரர் ரிலேட்டடான நிறையவே சைட்ஸ்ல இந்த கதையை மேக்சிமம் பார்க்க முடியுது. இதை வச்சு பார்க்கும்போது இதோட கரெக்டான ஆரிஜின் என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. பட் 20 வருடங்களுக்குள்ளதான் இந்த கதை பிரபலமாயிருக்கு, அதுவும் குறிப்பா இன்டர்நெட் மூலமா. சரி, இப்படி ஒரு நிகழ்வு உண்மையாவே நடந்ததான்னு கேட்டா இல்ல. பட் எனக்கு இது சம்பந்தமா ஒரு தியரி தோணுது. நம்ம நாட்டில எல்லாம் எப்படி ஒரு ஊருக்குள்ள திடீர்னு மர்மமான இறப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சா அதுக்கு பேய் தான் காரணம், ரத்த காட்டேரி தான் காரணம்னு சொல்லிட்டு கதைகள் வலம் வர ஆரம்பிக்குமோ, ஆல்மோஸ்ட் அதே மாதிரி உருவான ஒரு கதையா கூட இருக்கலாம். அதை பத்தின கரெக்டான ஆரிஜின் தெரியல. பட் என்னோட கெஸ் இதுதான். மேபி ஏதாவது ஒரு ஊர்ல நடந்த மர்மமான இறப்புகளை வச்சு மற்றவங்களை பயமுறுத்துவதற்காக சொல்லப்பட்ட ஒரு ஸ்டோரியா கூட இது இருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஒரு interesting ஆன விஷயம் என்னன்னா, இதே மாதிரியான ஒரு ஸ்டோரி, அதாவது இதே எக்ஸாக்ட் பேட்டர்ன்ல ஸ்காட்லாண்ட்லயும் ஒரு ஸ்டோரி சொல்லப்பட்டு வருது. அண்ட் அங்கேயும் இறந்து போன அந்த பொண்ணை பத்தின கதைகளை யாராவது பேசினாலும் சரி இல்ல தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அவங்கள அந்த பொண்ணோட ஆன்மா பழி வாங்குவதா கதை போகுது. இதை வச்சு பார்க்கும்போது இது உண்மையாவே மெக்சிகோல உருவான ஒரு கதை தானா இல்ல ஸ்காட்லாண்ட்ல சொல்லப்பட்ட கதையை தழுவி சொல்லப்பட்ட ஒரு கதையான்றதுலையும் சில குழப்பங்கள் இருக்கு. பட் ஸ்டில் இது ஒரு நல்ல லெஜெண்ட் தான். அண்ட் இதுதான் லா முவர்டோ பிளாங்கோ ஆர் ஒயிட் டெத்துன்னு சொல்லப்படுற அர்பன் லெஜெண்டை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.